வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Crypto Gobi YouTube channel. So சில சில இஷ்யூஸால் எங்களோட வாட்ஸ்அப் குரூப் எல்லாமே டிலீட் ஆக போயிட்டு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரும் பிளாக்காக இருந்தது. அதை ரிகவர் பண்ணி எடுக்கவே சில பல வாரங்கள் ஆகிவிட்டது. சில சில மாதம் மட்டும் கூட சொல்லலாம், ஒரு சில மாதங்கள் கூட ஆகிட்டு. ஸோ இப்போ தான் ஒரு மாதிரி ரிகவர் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்களே அதை பாருங்கள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான குரூப்புமே இப்போ இல்லை. ஸோ ஜஸ்ட் நான் ஃபாலோ பண்ணுற குரூப், நான் க்ரியேட் பண்ண குரூப் எதுவுமே இப்போ இதில் இல்லாமல் போயிட்டு. ஸோ என்னுடைய நம்பர் உங்களுக்கு தெரியும், WhatsApp number nought double seven one six triple nine one two. So இந்த நம்பருக்கு நீங்கள் எதுவும் மெசேஜ் இருந்தால் அனுப்புங்க. ஸோ இன்றையிலேருந்து இந்த வாட்ஸ்அப் நம்பர் வேலை செய்யும். ஓகே, ஸோ மெசேஜ்கள் இப்போ தான் எனக்கு வர துவங்கியிருக்கு. குரூப்லேயும் ஷேர் பண்ணியிருக்கேன், டெலிகிராம்லேயும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் எனக்கு மெசேஜ்கள் அனுப்புங்க, நான் உங்களுக்கு இனி ரிப்ளை பண்ணக்கூடியதாக இருக்கும். ஸோ இனி எங்களோட யூடியூப் சேனல்லையும் தொடர்ந்து உங்களுக்கு வீடியோக்கள் வரும். இந்த வாட்ஸ்அப் வந்து பிளாக் ஆகினதால் முழு டேட்டாஸ், அடுத்த டீம் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிலீட் ஆகிட்டு கிட்டத்தட்ட சில பல வாரங்கள் இருந்தபடியால் அப்படி ஒரு சிக்கல் வந்துட்டு. ஸோ என்னையால் தொடர்பு கொள்ளலாம் போயிட்டு பல பேரை. ஸோ நான் சிலர் நம்பரை தான் சேவ் பண்ணி வச்சுருந்தேன், பல நம்பர் சேவ் பண்ண இல்லை, குரூப்பில் இருக்குது தானேன்னு விட்டுட்டு இருந்தேன். ஸோ உங்களுக்கு உரிய அப்டேட் என்னால் தர முடியாமல் போயிட்டு. பட் டெலிகிராமில் முடிஞ்ச வரைக்கும் அப்டேட் கொடுத்துருந்தேன் நான். பட் டெலிகிராம் எல்லோரும் யூஸ் பண்ணுறது இல்லை. வாட்ஸ்அப்பில் இனி வந்து நான் ஒரு குரூப் ஒன்று க்ரியேட் பண்ண போகிறேன். அந்த குரூப் கம்யூனிட்டியோட லிங்க் வந்து உங்களுக்கு இந்த வீடியோக்கு கீழே கொடுக்குறேன். வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கம்யூனிட்டி நான் க்ரியேட் பண்ணி வச்சுருக்க டீட்டெயில் எல்லாமே அதில் ஷேர் பண்ணுவேன். விருப்பம் இருக்கிறார்கள் அதில் ஜாயின் பண்ணுங்கள். இனி அதில் என்னுடைய டீட்டெயில் எல்லாம் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டெலிகிராமில் வந்து ஏர்ன் பண்ணுறது சம்மந்தமான நிறைய அப்டேட்டுகள் வந்து கொண்டிருக்கு. உங்களுக்கு தெரியும், டெலிகிராம் என்னுடைய டெலிகிராம் ஓப்பன் பண்ணாலே அது சம்மந்தமான அப்டேட் தான் நிறைய வந்து கொண்டே இருக்கும். ஸோ சிலர் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, பிரதர் மற்ற அப்டேட்டுகளும் வேணுமெண்டு. ஸோ அதனால் இன்னொரு குரூப் உண்டு, டெலிகிராமில் ஒரு லிங்க் உண்டு, உங்களுக்கு நான் இந்த வீடியோக்குள்ளே கொடுக்குறேன். ஸோ அதில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. அதில் டெலிகிராம் அப்டேட்டுகள் எல்லாம் வரும். அதோட சிலருக்கு வந்து அட்மின் ஆக்சஸ் தரப்போகிறேன். என்னோட ஜாயின் பண்ணியிருக்க நீண்ட காலமாக இருக்கிறார்கள் சிலருக்கும் அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஏழுமானாக்களுக்கும் அதில் அட்மின் ஆக்சஸ் தரலாம்னு இருக்கேன். ஸோ அவங்களும் வந்து அதுக்குள்ளே வந்து போஸ்ட்டுகளை போட்டு செய்யலாம். ஓகே, ஸோ உங்களோட லிங்குகளையும் நீங்கள் ஷேர் பண்ணுறதுக்குரிய நடவடிக்கை எடுக்க இல்லைமெண்டா நான் அதையும் செய்கிறதுக்கு பார்த்து கொண்டிருக்கிறேன், பார்க்கலாம். ஓகே, ஸோ எதுவும் டவுட் இருக்குமெண்டா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், மெசேஜ் வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. ஸோ இண்டையிலேருந்து என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டும் உங்களுக்கு தருவேன். மற்றது முக்கியமாக அந்த டெலிகிராமில் இருக்கிற எவ்ரிடே டாஸ்க்குகளை கம்ப்ளீட் பண்ணுங்கள். அதே மாதிரி முக்கியமாக பை காயின். ஸோ இந்த பை காயின்ட எவ்ரிடே மைனிங்கை செஞ்சு கொள்ளுங்க. ஏன்னா இந்த வருஷத்தில் இந்த வருஷத்தோட அவங்க மைனிங்கை மெயின் நெட்டுக்கு லான்ச் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்குது. ஸோ இதான் மெயினாக உங்களுக்கு சொல்ல வேண்டியது. நாளையிலேருந்து எங்களோட வீடியோஸும் உங்களுக்கு ஒழுங்காக இனி வரும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.